என்னாலும் எமக்காக சகாயம் செய்யும் தாயே நீர் வாழ்க. எம் பாதுகாவலாய் மனதினில் ஏற்றோம் தயவே எமில் அருள்க.
இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் 24ஆம் தேதி சகாய அன்னைக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு தினமாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நாம் சகாய அன்னையின் வழியாக பெற்ற பல்வேறு நன்மைகளுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நன்னாளாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு நல்ல காரியங்களை, பெரிய காரியங்களை, புதுமைகளையும் செய்திருக்கின்றார். எல்லாவற்றையும் அவர் சகாய அன்னைக்கே ஒப்புக் கொடுக்கின்றார். சகாய அன்னையின் வேண்டுதலால் தான் எல்லா பெரிய காரியங்களையும் தன்னால் செய்ய முடிந்தது என்று ஆணித்தரமாக அவர் சொல்கின்றார். சலேசிய பாரம்பரியத்தில் வருகின்ற நாம் அனைவரும் அதையே தான் உணர்கின்றோம். நமது வாழ்க்கையில் நடக்கின்ற பல்வேறு வல்ல செயல்கள், நல்ல செயல்கள் அனைத்தையும் அன்னை மரியாவின் வேண்டுதலின் பெயரால் தான் நடைபெறுகின்றது நாம் உணர்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, தொன்போஸ்கோ வாழ்க்கையில் பல்வேறு புதுமைகளை செய்திருக்கின்றார். அதில் ஒரு புதுமை மற்றும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். 1867ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த ஆண்டுக்கான சகாய அன்னையின் பெருவிழாக்காக தயார் செய்கின்ற நவநாளின் முதல் நாள் சகாய அன்னையின் பேராலயத்தில் அருகில் இருக்கின்ற ஒரு இடத்தில் மாணவர்கள் குழுமி இருக்கிறார்கள் தொன்போஸ்கோவை வரவேற்பதற்காக. அங்கு ஒரு சின்ன ஒரு சிறுமி, 10லிருந்து 12 வயது தான் இருக்கின்றோம். அந்த சிறுமியின் பெயர் மரிய ஸ்டார்மேரோ. அந்த சிறுமி அவருடைய அத்தையோடு வருகின்றால். அந்த சிறுமிக்கு கண் பார்வை இல்லாமல் இருக்கின்றது. தொன்போஸ்கோவை பார்த்த உடனே அந்த சிறுமியுடைய அத்தை தொன்போஸ்கோவிடத்தில் சொல்கின்றார், ஃபாதர், இந்த மகளுக்கு கண் பார்வை இல்லாமல் இருக்கின்றார், இவளை நீங்கள் ஆசீர்வதித்து வேண்டுங்கள் என்று சொல்கின்றார். அப்பொழுது தொன்போஸ்கோ அந்த பெண்மணி இடத்தில் கேட்கின்றார், எத்தனை ஆண்டுகள் இந்த சிறுமி கண் பார்வை இல்லாமல் இருக்கின்றாள், அல்லது பிறவிலிருந்தே அவள் கண் பார்வை இல்லாமல் இருக்கின்றாளா என்று கேட்கின்றார். அப்பொழுது அவர் சொல்கின்றார், இந்த சிறுமி 2 ஆண்டுகளாக தான் கண் பார்வை இல்லாமல் இருக்கின்றாள். இவள் கண் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய ஒரு தொற்று நோயால் பாதிக்கப்படுகிறார். அதன் பிறகு அவர் கண் பார்வை இழந்து விடுகின்றாள் என்று சொல்கின்றார். உடனே தொன்போஸ்கோ அந்த சிறுமியின் தோள் மீது கை வைத்து கேட்கின்றார், உன்னால் உருவங்களை உணர முடிகின்றதா என்று கேட்கின்றார். அந்த சிறுமி சொல்கின்றார், இல்லை ஃபாதர், என்னால் எதுவுமே உணர முடியவில்லை. உடனே தொன்போஸ்கோ அருகில் இருக்கின்ற ஜன்னலை திறந்து வைத்து, உன்னால் ஒளியை உணர முடிகின்றதா என்று கேட்கின்றார். அந்த சிறுமி சொல்கின்றார், இல்லை ஃபாதர், என்னால் எதுவுமே உணர முடியவில்லை என்று சொல்கின்றார். இவர்கள் பேசிக்கொண்டிருந்த நேரம் மாலை பொழுது ஏறக்குறைய 5லிருந்து 6 மணி இருக்கும். அப்பொழுது தொன்போஸ்கோ அந்த சிறுமியிடத்தில் கேட்கின்றார், உனக்கு கண் பார்வை பெறுவதற்கு ஆசையாக இருக்கின்றதா என்று கேட்கின்றார். உடனே இந்த சிறுமி சொல்கின்றார், ஃபாதர், எனக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் தான் நான் மிகவும் ஆசைப்படுகின்றேன். நான் மீண்டும் இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது தொன்போஸ்கோ கேட்கின்றார், ஒருவேளை நீ கண் பார்வை பெற்றால் உன்னுடைய பார்வையை கடவுளின் மகிழ்ச்சிக்காக மாட்சிக்காக மட்டும் நீ பயன்படுத்துவையா என்று கேட்கின்றார். உடனே அந்த சிறுமி சொல்கின்றார், சத்தியமாக சொல்கின்றேன் ஃபாதர், நான் கண் பார்வை பெற்றால் அந்த பார்வையை நான் கடவுளின் மாட்சிக்காக மட்டும் பயன்படுத்துவேன், எந்த ஒரு தீய செயலிலும் ஈடுபட மாட்டேன் என்று உறுதி சொல்கின்றார். உடனே தொன்போஸ்கோ அங்கிருக்கின்ற மாணவர்கள் அனைவரையும் அழைத்து இந்த சிறுமிக்காக ஜெபிக்க சொல்கின்றார். எல்லோரும் அருளிருந்த மரியை ஜெபத்தை சொல்கிறார்கள், கிருபைதாயத்துக்கு மாதாவாக இருக்கின்ற ஜெபத்தை சொல்கிறார்கள். அதன் பிறகு தொன்போஸ்கோ அந்த சிறுமியை ஆசீர்வதிக்கின்றார். சகாய அன்னையினுடைய அந்த ஆசீர்வாதத்தை அந்த சிறுமிக்கு கொடுக்கின்றார். அதன் பிறகு தொன்போஸ்கோ தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து ஒரு சின்ன ஒரு மெடல், சகாய அன்னையின் உருவம் பொறித்த மெடலை தன் கையில் வைத்து அந்த சிறுமியிடத்தில் நீட்டி கேட்கின்றார், சிறுமியே, என் கையில் என்ன இருக்கின்றது என்று சொல் என்று கேட்கின்றார். உடனே அந்த சிறுமியுடைய அத்தை சொல்கின்றார், ஃபாதர், அந்த சிறுமிக்கு கண் பார்வை தெரியாது என்று சொல்கின்றார். தொன்போஸ்கோ அந்த பெண்மணியை அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு இந்த சிறுமியிடத்தில் மீண்டும் கேட்கின்றார், என் கையில் என்ன இருக்கின்றது என்று பார்த்து சொல் என்று சொல்கின்றார். சில நிமிடங்கள் பிறத்து அந்த சிறுமி சொல்கின்றார், ஃபாதர், உங்கள் கையில் ஒரு உருவம் பொறித்த மெடல் இருக்கின்றது என்று சொல்கின்றார். அங்கிருப்பவர்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். இப்போ தொன்போஸ்கோ சொல்கின்றார், என் கையிலிருந்து இந்த உருவத்தை வாங்கிக்கொள், இந்த மெடலை வாங்கிக்கொள் என்று சொல்லி கை நீட்டும் பொழுது அந்த மெடல் தவறி கீழே விழுந்து உருண்டு அருகில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு செல்கிறது. அங்கு இருளான பகுதி, அது ஒரு கார்னர், ஒரு மூலையை. ஆனால் அங்கு சென்ற பிறகு இந்த சிறுமியுடைய அத்தை அதை தேடி எடுப்பதற்காக போகின்றார். தொன்போஸ்கோ சொல்கின்றார், நீங்கள் போவாதீங்க, அந்த சிறுமிக்கு உண்மையிலேயே சகாய அன்னையின் தூண்டுதலால், சகாய அன்னையின் வேண்டுதலால் அவர் கண் பார்வை பெற்றிருந்தால் அவளே சென்று தேடி அந்த மெடலை எடுப்பார் என்று சொல்கின்றார். அந்த சிறுமி அந்த இருள் சூழ்ந்த இடத்திற்கு செல்கின்றார், தேடுகின்றார். அந்த மிக சிறிய மெடலை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து தொன்போஸ்கோவிடத்தில் கொடுக்கின்றார். அங்கிருந்த அனைவர்களும் ஆச்சரியத்தில் அக்களிக்கிறார்கள், கடவுளுக்கு புகழ்ச்சி செலுத்துகிறார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு புதுமைகள் செய்கின்றார். அனைத்து புதுமைகளையும் சகாய அன்னைக்கே அவர் ஒப்புக் கொடுக்கின்றார். இந்த சகாய அன்னையின் வேண்டுதலான் பெயரால் மட்டும்தான் நான் இதை செய்தேன் என்று உறுதியாக சொல்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் இந்த சகாய அன்னையின் இடத்தில் மிக அதிகமாக பக்தி கொண்டால், இந்த சகாய அன்னையின் துணைக்கு நம்மளையே ஒப்பு கொடுத்தால் நாமும் நமது வாழ்க்கையில் இந்த மாதிரியான புதுமைகளை அனுபவிப்போம். இந்த அன்னையின் உடனிருப்பை எப்பொழுதும் உணர்வோம். சகாய அன்னையின் ஆசி பெற்று நல்லதொரு வாழ்க்கை வாழ உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்கின்றேன். மரியே வாழ்க.